அன்புள்ளம் கொண்ட மீனராசி மீனராசி மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது வீடு இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் இந்த ராசியில் வந்து பொதுவாக இந்த நீர் ராசி இது இவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆனவங்க சொல்லலாம் சின்ன விஷயத்தையும் வந்து விமர்சனங்களை தாங்க மாட்டாங்க இவங்க நல்லவங்க இவங்கள்ட்ட எல்லாருக்கும் உதவி பண்ணணும் மனப்பான்மை கருணை உள்ளவர்கள் சொல்லலாம் அதெல்லாம் இருக்கும் இவங்கள்ட்ட போய் அழுதுட்டாங்க அவங்களாம் என்ன முடியுமா செய்வாங்க இவங்க வந்து டக்குன்னு ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க என்ன சென்சிட்டிவாக இருப்பாங்கன்னு சொன்னால் டக்குன்னு ரியாக்ட் பண்ணக்கூடிய நீங்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ளே பேசிடுவாங்க அவங்க அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க அதனால் அது மாதிரிலாம் இருப்பாங்க நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க நல்ல குணா குணாம்சம் இருக்கும் இதெல்லாம் வந்து இந்த மீன மீனராசி உள்ள இயல்பான குணங்களாக இருக்குது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ம சனி அது வந்து வக்ரமாக இருக்குது அதனால இந்த மாதத்தை பொறுத்தல கலவையான பலன்கள் நல்லதும் கெட்டதும் சேர்ந்து கலவையான பலன்கள் நடக்கும் சில நாட்கள் கொஞ்சம் பிரச்சனையாகவும் இருக்கலாம் மாதத்தோட முதல் பாதியை காட்டிலும் ரெண்டாம் பாதி உங்களுக்கு நல்லா இருக்கு மாதத்தோட ரெண்டாம் பகுதி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு முதல் பகுதியை காட்டிலும் பொது வந்து புதன் செவ்வாய் குரு இவங்களெலாம் இவங்களுடைய அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா வந்து புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்குது செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருக்கு இது வந்து உங்களுக்கு நல்ல பழங்களை கொடுக்கும் இது வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரி இருக்குது குடும்பத்தில் வேலையில் பண வரவுல உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும் ஆனால் ஒரு சில நாட்கள் எல்லாம் இருக்கலாம் ஒரு சில நாட்கள் நல்லபடியாக நடக்கலாம் அதை பற்றி நம்ம போய் நல்லா பார்க்கலாம் பொது பொதுவாக வேலை அதில் வந்து வேலையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் கூட யாரும் நம்ப முடியாத கண்டிஷனில் இருக்கிறத கூட நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வரும் அதனால் வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி கிடைக்கும் புது மகிழ்ச்சி வரை கிடைக்கும் பணம் வர வரவு இருக்கும் ஆனால் அதே சமயம் செலவு நாங்கள் ராகு பண்ணனில் இருக்கார் இல்லையா அதே மாதிரி உங்களுக்கு செலவும் இருக்கும் அதனால் வந்து நீங்கள் எதையும் வந்து இது தேவைதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நீங்கள் செய்கிறது நல்லது குடும்ப உறவு பொறுத்தவரை அது நல்லா தான் இருக்கும் பெரிய பெரிய மன அழுத்தங்கள் வரலாம் பதவி உயர்வு அதெல்லாம் கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது ரெண்டாம் பாதியில் கிடைக்கும் மாதத்தோடைய ரெண்டாம் பாதியில் பதவி உயர்வு மாற்றங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் இங்கே வேலை தெரிகிறதுனா வேலை கிடைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மா இந்த மாதத்தோட ரெண்டாம் பாதியில் கிடைக்கும் மாணவர்களுக்கு வந்து நிறையான முன்னேற்றம் இருக்கும் ஆனால் நீங்கள் வந்து உங்களோட உழைப்பு தான் வெற்றிக்கு ஒரே வழி அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதை புரிஞ்சுட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அடையலாம் பொது வந்து திருமணம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நேர்மையாக உளிச்சி மறைச்சி பேசாமல் நேர்மையாக பேசுகிறது குறைச்சி பேசுகிறது அதிகமாக பேசாமல் கம்மியாக பேசுகிறது அப்படிங்கிறது வந்து அவசியம் இந்த மத்தபுறத்தில் உள்ள அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் அப்போ வந்து அந்த பேச்சுவார்த்தைகளை முன்னேற்றம் ஏற்படும் ஜெயிக்கலாம் அதனால வந்து நீங்கள் ரொம்ப நம்புகிறவங்க யாராலும் உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நடந்துக்கணும் இந்த தொட தொடக்கத்தில் வந்து உடம்பு நல்லபடியாக தான் இருக்கும் ஆனால் மாதம் இறுதியில் கொஞ்சம் உடம்பு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது உடம்பு சோறும் சரி மனசோறும் சரி வரலாம் வயிறு சம்மந்தமான இடங்களோ இல்லை பிபி இல்லை மூட்டு வலி அது மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாகலாம் ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிங்க பொதுவாக தியானம் யோகா அதெல்லாம் பண்ணலாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய சிறந்த நாட்கள் நல்ல நாட்களை சொல்ல குறித்து வச்சுங்க அந்த நாட்கள் முக்கியமான காரியங்களை பண்ணிக்கலாம் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மூணு பத்து பதினஞ்சு பத்தம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு நல்ல நாட்களாக இருக்குது இந்த நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழுலேருந்து முப்பது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் இருக்கு ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க அன்றைக்கி வந்து நீங்கள் காலைல வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போவாங்க வேலைக்குலேருந்து வரும்போது கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வாங்க இது மாதிரி வந்து அன்றைக்கி அனாவசியமான வாக்குவாதங்களை ஈடுபட வேணாம் முக்கியமான காரியங்கள் சைன் பண்ணுறதா மாதிரி முக்கியமான காரியங்கள்லாம் தவிர்த்துருங்க ஸோ இந்த மாதிரி அந்த சந்திராட்டம் நாட்களை நம்ம கணக்கு பண்ணி அதெல்லாம் பண்ணிக்கிட்டாலே நமக்கு வாழ்க்கையில் பல விதத்தில் முன்னேற்றங்கள் வரும் அந்த சந்திராட்டம் நாட்கள் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாக நம்ம நம்மளை தற்காத்து கொள்ளலாம் பொது வந்து இந்த புதன்கிழமையில வந்து போய் குலதெய்வத்தை வணங்குறது இல்லைனா வந்து பெருமாளை வணங்குறது இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது டெய்லி வந்து ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லி டெய்லி பதினோரு முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது மாதிரி ஏழை ஏழைக்கு இல்லை கஷ்டப்படுறவங்க ஏழை பண்ணக்காரன்றது கிடையாது தேவைப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க யார் கவலையில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கவலையில உங்களால் கொடுக்க முடியலன்னா கூட நம்பிக்கையாக நான் வார்த்தை பேசுங்க ஸோ அவங்களுக்கும் மனசு சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க அது வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் உள்ள இருக்கும் இது நீ பண்ணீங்கனால எல்லாம் தான தர்மங்கள்னு பேர் வாழ்க்கையில் நம்ம நடந்துக்க வேண்டிய தர்மங்கள் முறைகள்னு பேர் அது மாதிரி நடந்துக்கிட்டோம்னாலே வாழ்க்கையில் நமக்கு எல்லா வகையிலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் இதே மாதிரி இந்த வாழ் இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயும் நல்ல பலன் கிடைக்கணும் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்